மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைய ஒரு ஆறுதலுக்காவாச்சும் வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாதா? ஏன் ஒரு ஆறுதல் கூட வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாதா? நீங்க சொல்றதுனால இவங்களுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் சொல்றேன். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை வந்து நீங்க வேற யார்கிட்ட சொல்றதுனால எந்த நன்மையும் வராது. அது நீங்க உடன் பிறந்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி, அம்மா அப்பா கிட்ட சொன்னாலும் சரி, பிள்ளைங்கிட்ட சொன்னாலும் சரி, நீங்க யார்கிட்ட சொன்னாலும் சரி, அவங்க எவ்வளவு நல்லவங்க நீங்க நினைச்சாலும் சரி, அவங்ககிட்ட நீங்க சொல்றதுனால எந்த நன்மையும் வராது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அனுபவம் இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கேட்கும்போது அப்படியே பரிதாபப்பட்டு கேட்பாங்க, அவங்க சைடு இருக்க நியாயத்தை கேட்பாங்க. ஆனா அதுக்காக அவங்க அதை சரி பண்ண முயற்சி பண்றாங்க பாத்தீங்களா, அப்ப பிரச்சனை பெருசுதான் ஆகும். அது மேலும் மேலும் பெருசாயிட்டுமே தவிர, விரிசலை ஏற்படுத்துமே தவிர ஒற்றுமை ஏற்படாது. இதை பல பேர் வாழ்க்கையில பல பேர் அனுபவத்தை நம்ம பார்த்தாச்சு. ஏன் அப்படின்னா நம்ம சோகங்களை துக்கங்களை கேட்கவங்க மிக சிறந்த நடுவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க? அந்த நடுவர்கள் பேச்சை இன்னொருத்தர் கேட்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க? அப்ப சொல்றதுனால ஏதாவது 10 பைசா பிரயோஜனம் இருக்கா? இருக்கிறது இல்லையே. நம்முடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்பவராகவும் அவங்க இருக்கலாம் இல்லையா? அதனால கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து இன்னொருத்தர் சொல்றதுனால எந்த நன்மையும் இல்லை. அதனால எந்த நன்மையும் வரப்போறது இல்லை. அதை நாமளே தான் சால்வ் பண்ணணும்.